பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து செய்தார்கள். செய்வது எப்படி என்று கற்றும் கொடுத்தார்கள். கரஜமின்தாரிஹி லைலன் ஃபி அவாஹிரி ஹயாத்தி, ஹதீஸில் வருகிறது, தங்களுடைய வாழ்க்கையின் கடைசி நாட்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவு நேரத்தில் எழுந்தார்கள். அது பல பேருடைய கருத்துப்படி ஷாபானுடைய 15வது இரவு என்கிற போது அது இந்த வாரம் பேசுவதற்கான பொருத்தமும் அங்கே இருக்கிறது. அன்பானவர்களே, இரவு நேரத்தில் வெளியேறினார்கள். ஹத்தா அத்தல் மக்பரத அல் பகீ வ தஃபஅ வ தஆ லஹும் வ ரஃபஅ யதைஹி. ஜன்னத்துல் பகீ கபிரிஸ்தானுக்கு வருகிறார்கள், அவர்களுக்கு சலாம் சொல்லுகிறார்கள், துஆ செய்கிறார்கள். பிறகு கையேந்தி துஆ செய்தார்கள். ஃபலம்மா ரஅத் ஆயிஷத்து தாலிக வஸஅலத். இதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இரவு நேரத்தில் இங்கே வந்தது குறித்தும் அவர்கள் இவ்வாறு துஆ செய்து கைகளை உயர்த்தி துஆ செய்வது குறித்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஜிப்ரீல அதானி வகால் இன்னல்லாஹ யஅமுருக அன் தஅதிய அஹ்லல் பகீஇ ஃபதுஸல்லிம அலைஹி. ஆயிஷா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வந்தார்கள், வந்து சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை ஜன்னத்துல் பகீ கபிரிஸ்தானுக்கு வருமாறு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், அங்கே வந்து அவர்களுக்கு சலாம் கூறி துஆ செய்யுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உத்தரவிட்டதற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்து செய்தார்கள். பொதுவாக இது போன்ற மன்னரை ஜியாரத் சில பேர் நினைக்கிறார்கள், இது அங்கே அடங்கி இருப்பவர்களை கடவுளாக்குகிற முயற்சி, அல்லது அங்கே அடங்கி இருப்பவர்களை கொச்சையாக சமாதி வழிபாடு என்றெல்லாம் மிகவும் கீழ்த்தரமான கண்டனத்திற்குரிய வெடித்த வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துகிறார்கள். இது தவறு. கபர் ஜியாரத் என்பது அங்கே இருப்பவர்களை கடவுளாக்குகிற முயற்சி என்பதை எல்லாம் விட, அதுவெல்லாம் அல்லாமல் நமக்கு மறுமையை நினைவூட்டுவது ஜியாரத். இது ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. நமக்கு மௌத்தை நினைவுபடுத்துவது கபர் ஜியாரத். நாளை இந்த இடத்திற்கு நாமும் வர வேண்டும், நாமும் இப்படி படுத்திருக்க வேண்டும் என்கிற சிந்தனையை கொண்டு வருவதற்குத்தான் ஜியாரத். ஹதீஸில் ரெண்டு விதமா வார்த்தை வருகிறது. ஜூருல் குபூர், நீங்கள் கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள். ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, இது உங்களுக்கு மறுமையை நினைவூட்டும். இன்னொரு அறிவிப்பில் ஃபைன்னஹா துதக்கிருக்குமுல் மௌத், உங்களுக்கு மௌத்தை நினைவூட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த செய்திகள் எல்லாம் பிரபலமான ஹதீஸ் ஆகும். மட்டுமல்ல, அவ்வாறு தீர்க்கதரிசிகள் இறைநேசர்களை எல்லாம் விட்டு விடுவோம். பொதுவாக முஸ்லிம் சமுதாயம் ஒரு கபிரிஸ்தானை கடக்கிற போது சலாம் சொல்ல வேண்டும் என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தது. போய் சலாம் அலைக்கும்னு நாம சொல்லி அவர்கள் நம் காதுக்கு விழாவிட்டாலும் அவர்கள் பதில் சொன்னால் அதுதான் ஜியாரத், அவ்வளவுதான்.
ஜியாரத் என்பதற்கு அர்த்தம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது ஷிர்க் என்ற வார்த்தைகள் எல்லாம் கொண்டெல்லாம் விமர்சிக்கப்படுவது துரதிருஷ்டம். மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அல்லாமா இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா அவர்களுடைய உலக புகழ் பெற்ற அவர்களுடைய நூல் ஒன்று ரூஹ் என்றதற்கு பெயர், கிதாபர் ரூஹ். அந்த ரூஹ் நூலிலே இப்னுல் கையும் ரஹமத்துல்லா அலைஹி எழுதுகிறார்கள் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக பல்வேறு ஹதீசுகளை ஆய்வு செய்து சொல்லுகிறார்கள், கபரிலே இருக்கிற மையத் வெளியில இருப்பவர்கள் துவா செய்வதை கபரிலே விரும்புகிறது, மையத்து விரும்புகிறது. இன்னல் மையத்தை யஷ்உரு பி அஹ்வாலி துன்யா வமன் யுகாத்திபுஹும், உலகத்திலே நடைபெறும் நிகழ்வுகளும் தன்னிடத்திலே யார் வந்து இப்போது பேசுகிறார்கள், சலாம் சொல்லுகிறார்கள் என்கிற விவரமெல்லாம் மையத்திற்கு தெரியும் என்பதை பல்வேறு ஆதாரபூர்வமாக பதிவு செய்கிறார்கள் அல்லமா இப்னுல் கையும் ரஹிமகுல்லா. புகாரி, முஸ்லிம், திருமதி, அபூ தாவூத், இப்னு மாஜா, நசை உள்ளிட்ட எல்லா நூல்களிலும் பதிவாக இருக்கிற ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரிலே ஷஹீதான அவர்களுடைய கபரிலும் பத்ரிலே கொல்லப்பட்ட காஃபிர்கள் அடக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்களுடைய மண்ணறையிலே நின்று பேசினார்கள். மட்டுமல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் இறந்து போனவர்களோடு பேசுகிறீர்களே என்று கேட்கிற அந்த தொனியை புரிந்து கொண்டு அவர்கள் நன்றாய் கேட்பார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் இந்த ஹதீசுகளிலே பதிவாக இருக்கிறது. இஸ்லாமிய பார்வையில் கபர்கள் என்பது ஜியாரத்தின் வழியாக அது கண்ணியப்படுத்தப்படும், வணங்கப்படாது. வணக்கம்னு நாமளும் ஏத்துக்கலாம். நன்றாக சுன்னத்து வல் ஜமாத்தை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், கபரிலே சஜிதா செய்ய அனுமதி இல்லை. அது என்ன காரணங்களை காரியங்களை நாம் சொன்னாலும் சஜிதா செய்வது முற்றாக முழுதாக தவிர்க்கப்பட வேண்டிய, மிக கடுமையாக தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். கபர் கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய இடம், அது வணங்கப்பட வேண்டிய இடம் அல்ல. சின்ன தொந்தரவு கூட கபராளிகளுக்கு வரக்கூடாது, அது கண்ணியப்படுத்தப்பட வேண்டும்.